Welcome to K A G waterproof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps. நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு அழகான வீடு வாங்கணும், அழகான வீடு கட்டணும். அந்த வீட்டில் ஒரு மாடி மட்டும் இல்லாமல் ரெண்டு மாடி இல்லை மூணு மாடி இருக்கணும், ஒரு பெரிய வீடாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறது சகஜம்தான். ஆனால் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற எஸ் கோவில்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வசிக்கிற மக்களுக்கு இந்த மாதிரியான ஆசை வரவே வராது, வரவும் கூடாது. எதுக்கு? போய் பார்ப்போம்.
புதுக்கோட்டை சாலை கோலாகலமாய் இருந்தது. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் டூ வீலர்ல பின்தொடர தார் ரோட்ல நடந்துகிட்டு இருந்தது ஒரு ரேக்லா ரேஸ். வசந்த காலம் ஆரம்பிக்கும் போது அதை கொண்டாடத் தொடங்கும் வெளிநாடுகளை போல காவிரி வெள்ளம் வருவதற்கு முன்பான விழா போல இருந்தது இந்த ரேக்லா ரேஸ். மாடுகள் சும்மா சீறி பாஞ்சுகிட்டு இருந்துச்சு. தமிழ் நிலப்பரப்புல புதுக்கோட்டை தனி அடையாளம் கொண்டது. மழை பெய்யுதோ பெய்யலையோ இங்க நிலம் பச்சை பசேன்னு இருக்கும். நீரை பயன்படுத்துறதுல மேட்டிமை அறிவு உண்டு. இங்க உள்ள கிராமங்கள்ல ஊருக்கு நடுவே பெரிய குளம் அதற்கு சாட்சி. மாட மாளிகையாயிருக்கும் காரைக்குடி வீடுகள் சத்தமே இல்லாம நிறைய சுற்றுலா பயணிகளை இழுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நூறு ஜன்னல்களோட செட்டிநாடு வீடுகள் உயர்ந்து நிற்க, அதுல இருந்து முற்றிலும் முரண்பட்டு இருக்குது எஸ் கோவில்பட்டி. செட்டிநாடு வீடுகள் இருக்கும் இடத்துக்கு ரொம்பவும் பக்கத்துல இருக்கும் இந்த ஊர்ல யாரும் மாடி வீடு கட்ட மாட்டாங்களா?
ஆ.
அப்படி ஏதாவது மாடி வீடு கட்டினா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? யாருக்காச்சும் வைத்திய செலவு அதில் கொண்டு போய் ஆஸ்பத்து, அவங்க வீட்டில் யார் தலைமையாக இருக்காங்களோ அவங்கள கொண்டு போய் எதையாச்சும் ஒரு குறவாடு காமிச்சு இல்லாமல் பண்ணிடும்.
ம்.
ம்.
அ கொறபாடுனா
ஆளே இல்லாமல் பண்ணிடுவாங்க.
ஓ!
ம்.
வினோதமாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது எஸ் கோவில்பட்டி. பார்க்கிற இடமெல்லாம் ஓட்டு வீடுதான். நீளமான திண்ணையோட எல்லா தெருவுலையும் ஒரே மாதிரி இருந்துச்சு. இந்த ஊர்ல இருந்து கொஞ்சம் வெளியில போனாலே வியக்கிற மாதிரி இருக்குது செட்டிநாடு வீடுகள். பல ஊர்கள்ல இருந்து வந்து அதை வியந்து பார்த்துக்கிட்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது அடிக்கடி அந்த வீடுகளை பார்க்கும் எஸ் கோவில்பட்டிக்காரங்களுக்கு வீடுகள் மேல எந்த அபிப்பிராயமும் இல்ல. அது ஒதுங்கறதுக்கான ஒரு இடம், அவ்வளவுதான்.
இப்போ நாங்கள்லாம் ஏற்கனவே இந்த கூரை குடிசையில் தான் இருந்தோம். இப்போ எல்லாம் அப்படி இப்படி இந்த ஓலையெல்லாம் கிடைக்கிறதில்ல, வெட்டுறதில்ல. அதனால இப்போ ஓடு போட்டோம். அப்புறம் இந்த ஓடு போட்டோன்னே பிள்ளைய கொஞ்சம் வெளியில் சம்பாதிக்க வைக்க இருக்கிறதுனால ஏதோ நாகரிகத்துக்கு தகுந்தாப்புல நம்மளும் ஒரு வீட்டை கட்டுவோம் அப்படின்னு கட்டி இருக்கிறோம்.
இந்த ஊருக்குள்ள முதல்ல வரவங்களுக்கு எல்லா கிராமத்தையும் போல இந்த கிராமமும் சாதாரணமா தெரியலாம். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பல ஆச்சரியங்களை அடுக்கடுக்கா ஏற்படுத்திடுது எஸ் கோவில்பட்டி. கிராமங்களுக்குன்னு சில ஒற்றுமையான காட்சிகள் இருக்கும். பெண்கள் வேலை செய்வது, ஆண்கள் கொஞ்சம் லேசியா இருப்பது, ஆடு மாடுகள் மேய்வது, சின்ன சின்ன கடைகள் இருப்பதுன்னு ஸ்டாண்டர்ட் காட்சிகள் எதுவும் குறையாம அப்படியே இங்கேயும் இருக்கு. பெண்கள் உட்கார்ந்திருந்தாலும் அவங்க கை ஏதாவது வேலைய செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆண்களை சொல்லவே வேண்டாம். ஆண்கள் ஹாயா ரேக்லா ரேஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கிற சாலைக்கு பக்கத்திலேயே அத பத்தி கொஞ்சமும் அலட்டிக்காம கயிறு திரிச்சுக்கிட்டே இருக்காங்க பெண்கள். ஆண்கள் பெரும் மீச வச்சிருந்தாலும் கிராமத்து வாழ்க்கை பெண்களால தான் இயங்குது. அது ஆண்களுக்கும் தெரியும். ஊருக்குள்ள மாடி வீடுகளே இல்லாம வித்தியாசமா இருப்பது போல இங்க இருக்கிறவங்க காதும் வினோதம்தான். கட்டை விரல் போற அளவுக்கு சும்மா பெரிய ஓட்டை இருக்குது. சின்னவங்க பெரியவங்க ஆண் பெண்ணுன்னு எல்லார் காதுலையும் ஓட்டதான். சின்னதா பெருசா விதவிதமான ஓட்டைகள். இது என்ன ஓட்டை காதுன்னு யாராவது கேட்டா இவங்க கோபமாயிடுறாங்க. இது ஓட்டை இல்ல, காத வளர்க்கிறோம்னு சொல்றாங்க. காது வளர்க்கிறது தலைமுறை தலைமுறையா இந்த ஊரோட வழக்கத்துல இருக்குதான்.
குறவர்னு இருப்பாங்க, அவங்க காற்றை குத்துவாங்க. குத்தி தக்க வச்சுருவாங்க. பஞ்சில் தக்க வச்சு இந்த இரும்பு வளையத்தை போட்டு ஒரு முப்பது நாற்பது நாளைக்கு அப்படியே இருக்கும். அப்புறம் ரெண்டு வயசு வர்ற தெரியல அந்த வளையம் கிடக்கும்.
அப்போ அந்த வளையம் முடிஞ்ச உடனே அவுத்து விட்ருவாங்க. இது இந்த மாதிரி வந்துடும்.
இன்றைய காலத்துல குறவர்கள் வராம போனதால குழந்தை பிறந்ததும் ஒரு மாசத்துல ஹாஸ்பிட்டல் போய் குழந்தையோட காது மடல வெட்டி ஓட்ட போட்டு விடுறாங்க. காதுல புண்ணு ஆறுனதும் காதுல பெரிய இரும்பு வளையத்தை போட்டு விட்டுறாங்க. இந்த வளையத்தை கழட்டாம விட்டுட்டா காது நீளமாயிடுது. பெரியவங்களா வளர வளர காது மடல் தொங்க ஆரம்பிச்சிடுது. எவ்வளவு பெரிய ஓட்டை இருக்குதோ அந்தளவு காது வளர்ந்ததா அர்த்தம். பல வருடங்களா தொடர்ந்துகிட்டு வர இந்த வழக்கத்துக்கு காரணம் கேட்டா எல்லாரும் கை காட்டுவது ஊருக்கு மையத்துல இருக்கிற செகுட்டை ஐயனாரத்தான். ஊருக்குள்ள கோயில் இல்ல, இந்த கோயில சுத்திதான் கோவில்பட்டி ஊரே இருக்கு. ஊரோட எல்லா விஷயங்களும் இந்த செகுட்டை ஐயனார முன் வச்சுதான் நடக்குது. பகல் நேரத்திலையும் கோயில் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. மரங்களுக்கு இடையே புதருக்குள்ள இருக்கு கோயில். கோயில சுத்தி வேண்டுதலுக்காக வைக்கப்பட்டிருக்கும் குதிரை சிலைகள் வாயத் திறந்த நிலையில அகோரமா நிக்குது. காய்ந்த சரகுகளும் கொடியில குன்னி முத்துகளும் சின்ன சின்ன வண்டுகளும் கோரமான ஒளிய எழுப்பிக்கிட்டு கிராமத்தின் மதிய வேளைக்கான அமானுஷத்தை நிகழ்த்துது. புதருக்குள்ள இருக்கிற கோயில்னாலும் ரொம்ப சுத்தம். இந்த சாமி மேல எவ்வளவு பக்தியோ அவ்வளவு பயத்தோட இருக்காங்க இந்த ஊருக்காரங்க. சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போதே கோயில் சங்கு சத்தம் கேட்டா எழுந்து நிக்கிறாங்க. குளத்துக்கு பக்கத்துல இருக்கறதால செகுட்டை ஐயனார்னு பெயர் வந்துதா, இல்ல செவுல்ல ஓட்ட போட்டுக்கிட்டு வணங்குறதால இந்த பெயர் வந்துதான்னு இந்த ஊர்க்காரங்களுக்கு தெரியல.
மான்மதான் முளையை இன்ற வனத்திலேயே இருண்ட வனச்சொங்கிளையே எங்க ஆதி இளவனுக்கே கண்ணுக்கு தோண நிலை நேரம் மானமது இந்நேரம் வாய்முறைய தள்ளிடாயி வடக்க முகத்திலேயே குருந்த மரத்துரடியில் தொட்டியா குலுங்கி மது துங்கிரிய இந்நேரம்.
இந்த கோயிலின் வரலாற இப்படி பாடலா பாடுற கடைசி தலைமுறை இவரா கூட இருக்கலாம். அடுத்த தலைமுறை இப்படி பாடுமான்னு தெரியல. ஆனா எல்லாரிடமும் கோயில பத்தின வரலாறு இருக்கு. இன்றைக்கே காடு போல இருக்கும் இந்த இடம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பெரிய காடா இருந்திருக்கு. அந்த காலத்துல இந்த பகுதிக்கு வேட்டைக்கு வந்தவங்க பசிக்கு வள்ளிக்கிழங்க தோண்டி இருக்காங்க.
வள்ளிக்கிழங்கு தோண்டும் போது என்ன ஆயிருக்குன்னா ரத்தம் அடிச்சிருக்கு, பீச்சு அடிச்சிருக்கு. என்ன ரத்தம் வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது அதில் வந்து சுயம்புவாக வந்து ஐயனார் உருவம் வந்திருக்கு. அப்போ அந்த காதில் வந்து பட்டிருக்கு அந்த காயம் வடு.
தோண்டும் போது சாமியின் காதுல காயப்படுத்தினதுனால இந்த ஊருக்காரங்க தங்களோட காதையும் காயப்படுத்தி இருக்காங்க. சாமிய போல தங்களோட காதும் குறைப்பட்டதா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதனால தான் இவங்க காத ஓட்ட போட்டுக்கிறாங்க. அப்படி ஓட்ட போடலன்னா பெரிய சாமி குத்தம் வந்துடும்னு பயப்படுறாங்க.
இப்போ எங்களுக்கு தெரிய இந்த காது குத்தாமல் விட்டாங்களே, கை நொண்டி ஆயிரும், கால் நொண்டி ஆயிரும், ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஆயிரும், ஊனமாயிரும் உடம்புகளில். இதுக்காகத்தான் இப்போ காது வளர்க்குறது.
குழந்தை பிறந்த ஒரு மாசத்துல காத ஓட்ட போட்டுட்டு தான் இந்த கோயிலுக்கே கொண்டு வராங்க. வளையம் போட்டதுக்கு அப்புறம் என்ன வானாலும் சாமி தான் பாத்துக்கணும். நோய் நொடி எது வந்தாலும் கோயில கொண்டு வந்து தரையில போட்டுட்டு வணங்குறாங்க. அடிக்கடி உடம்பு சரியில்லாம போனா வளையத்தை பெருசு பண்றாங்க. வீட்ல கஷ்டம் வந்தாலும் சாமி குத்தமா பார்த்து வளையத்தின் எண்ணிக்கை அளவு மாறுது.
செவிட்டயனார் மேல இருக்கிற நம்பிக்கையால எஸ் கோயில்பட்டி கிராமத்துல யாருமே மாடி வீடு கட்டுறதில்ல. ஆனா இந்த எழுதப்படாத சட்டத்தை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில பேர் முயற்சி எடுத்திருக்காங்க. என்னதான் நடக்கும், கட்டி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் மாடி வீடை கட்டியும் பார்த்துருக்காங்க. இந்த வீட்டை கட்டினதுக்கு அப்புறம் இந்த குடும்பங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கு.
படிப்பு நாகரிகம் வந்த பின் ஒரு சிலர் காது வளர்க்காம விட்டிருக்காங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டம் வந்திருக்கான்.
எல்லாருமே அப்போ காது வளர்ப்பாங்க. நீ என்னத்தை போகிற காலத்துக்கு விட்டுருவோமே அப்படின்னு எங்கள் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு விட்டுட்டாங்க. என் தம்பிக்கு ஒரு ஆள், நான் ஒரு ஆள், இன்னொரு தம்பி. அப்புறம் சாமி வந்து காது வளர்க்க சொல்லி பிடிச்சி அதில் ரெண்டு பேர் காது வளர்த்துட்டாங்க. நான் காது வளர்க்காம இருந்தேன். கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு தான் அந்த குழந்த பிறந்தது. குழந்த பிறந்தது குழந்த பிறந்ததுக்கு பிறகு பிள்ளை ஊனமுற்ற ஆகிப்போச்சு.
தன் முதல் பிள்ளைக்கு குறை ஏற்பட்டதால அது சாமி குத்தந்தான்னு பயந்திருக்காரு. இப்போ தானும் காது வளர்த்துக்கிட்டு தன் சங்கதிகளையும் பெருசா காது வளர்க்க வச்சிருக்காரு. இப்படி எல்லா வீட்டிலையும் காது வளர்க்காததால நிகழ்ந்த வேதனைகள் பத்தி நிறைய கதைகள் இருக்கு. ஆரம்ப காலங்கள்ல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த காது வளர்க்கும் வழக்கம் இருந்திருக்கு. அப்பெல்லாம் உள்ளூருக்குள்ளேயே திருமணம் முடிச்சிருக்காங்க. ஆனா இன்றைக்கு வெளியூர்கள்ல மாப்பிள்ளை பார்க்க தொடங்கும் போது பெண்களின் காது நீளத்தினால திருமணம் தடைப்பட்டிருக்கு. அதனால பெண்களை மட்டும் இந்த முறையிலிருந்து விலக்க சாமி கிட்ட அனுமதி வாங்கியிருக்காங்க.
இப்போ எங்கள் அக்காது இருக்காங்க. அப்போ எனக்கு இன்னைக்கு நாற்பத்தி ஆறு வயசு. அதுக்கு முன்னாடி அக்காது இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் காது எங்களுக்கு கீழே அப்படி தொங்க போட்டிருப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் வெளியில் பொண்ணு கேட்க மாட்டாங்க. இந்த கேட்டு வந்தாலும் ஐயா காது வளர்த்துருக்கு, எங்கள் ஊரில் அசிங்கமாக பேசுவாங்கன்னு விட்டு போனாங்க. அப்போ இதை சாமி அழைச்சி கேட்கவில்லை. அன்னைக்கு இருந்த தெய்வங்கள் சொல்லிருச்சு, ஏவா வெளியில் போகிற பிள்ளைகளுக்கு காது வளர்க்க வேணாம், என்ன தொண்டுழியம் பண்ணுற பிள்ளைகளுக்கு மட்டும் காது வளர்த்தா போதும். அப்படிக்கு பின்னாடி ஆம்பளை பிள்ளைக்கு மட்டும் காது வளர்க்குறது. அதுக்கு பின்னாடி எங்களுக்கு கோயில்பட்டிக்கு வெளி சம்பந்தம் அதிகம்.
பாட்டிகள் எல்லாம் நீளக்காதோட இருக்க இளம் வயது பெண்கள் நார்மலா இருக்காங்க.
ஆனா ஆண்களுக்கும் காது வளர்க்கறது நடந்துகிட்டு தான் இருக்கு. பெண்களுக்கு நிகழ்ந்த பிரச்சனை இப்ப ஆண்களுக்கும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. வெளியூர்கள்ல இருந்து பெண் கிடைப்பது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னையே எடுத்துக்காங்க, இப்போ நானே இப்போ எனக்கே மேரேஜ் பண்ணும்போதில் இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி என்ன அந்த பையனுக்கு காது ஓட்டையாக இருக்குது, நாங்கள் பொண்ணு தர முடியாது, போய் அதே மாதிரி குழந்தை பிறந்தாலும் இந்த மாதிரி காது வளர்ப்பாங்க இல்லாமல, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
இவரு சிங்கப்பூர்ல பத்து வருஷமா சம்பாதிச்சிருக்காரு. இவருக்கே இந்த நிலைதான்.
ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்களுக்கு போய் வயசான பாட்டிகளை பார்த்தீங்கன்னா அவங்க காதில் ஒரு பெரிய ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில் ஒரு பெரிய நகையை மாட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த நகைக்கு பேர் பாம்படம். இன்னும் நிறைய பேர் இருக்கு.
இந்த ஊரை பத்தியும் சாமிய பத்தியும் தெரிஞ்சவங்க பெண் கொடுக்க முன் வராங்க. அப்படி இல்லனா கஷ்டம்தான்.
சுக்காம்பட்டி நான் பிறந்தது.
ஆ.
இங்கேருந்து பொண்ணு கேட்டு வந்தாங்க. காதுலெல்லாம் அவ்வளோ பெருசாக ஓட்டை போட்டிருக்காங்க, எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
அப்படி சொல்லாதம்மா, அந்த சாமி வந்து பொல்லாத சாமி, அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் நான் பிடிச்சிருக்குன்னு சொல்லலை, பிடிக்கலன்னு சொல்லலை.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அவங்களே போய் சாதகம் பார்த்துட்டாங்க, சரியாகி வந்துருச்சு.
கல்யாணத்துக்கே மறுத்திருந்தாலும் திருமணத்துக்கு பின் சாமிக்கு ரொம்ப பயப்படுறாங்க வெண்ணிலா. இவங்களுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கு. பெண்ணுங்கிறதால காது வளர்க்கலையான்னு கேட்டதற்கு உடனே பதில் சொல்றாங்க.
அப்படியா கூட ஆனால் இனிமேல் வேணும்னு நினச்சி தானே நாங்கள் சாமிகிட்ட வேண்டியிருக்கோம்.
ஆ.
அப்புறம் இனிமேல் கொடுப்பாங்கள்ல, அதுக்கப்புறம் அதை அதே மாதிரி தான் நடக்கணும்.
ம்.
ம்
ஆம்பள குழந்த பிறந்தா கண்டிப்பா இது மாரி தான் பண்ணுவீங்களா?
ஆ அது மாதிரி தான் பண்ணணும்.
பொண்ணு கிடைப்பது கஷ்டமா இருந்தாலும் இந்த வழக்கத்தை விட முன் வருவதில்ல. பல இடங்கள்ல அவமானம் நிகழ்ந்தாலும் மரியாதையும் கிடைக்கவே செய்யுது.
சிங்கம்புணரி ஒன்றியத்துக்குள்ள, இந்த சிவகங்கை மாவட்ட ஒன்றியத்தில், மதுரை இதில் பார்த்தவங்க நிறையா பேர் தெரிஞ்சவங்க வந்து என் காதையெல்லாம் பார்த்துட்டு தொட்டுலாம் கும்பிட்டு போயிருக்காங்க. அப்படியா அப்படியா நம்ம ஊர் பையனா, எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்லாம் நிறையா பேர் வந்து கேட்டுட்டு, அப்படி சக்தி வாய்ந்த சாமி இல்லை உங்கள் சாமி அப்படின்லாம் நிறையா பேர் வந்து கேட்டு காதையெல்லாம் பார்த்து நிறையா பேர் தொட்டுலாம் கும்பிட்டு போயிருக்காங்க.
நம்பிக்கைதான் இங்க எல்லாமே. நீங்க தான் பாத்துக்கணும்னு சாமி கிட்ட உரிமை கொள்றாங்க. காது வளர்க்கிறவங்க தான் கோயில்ல பூசை செய்யணும். அவங்களுக்கு தான் கோயில்ல உரிமை உண்டு. தினமும் வெளியூர்ல இருந்தா கூட நிறைய பேர் வராங்க. பிள்ளை வரம் கேட்டு வேண்டிக்கிறாங்க.
படையெடுப்பு கொண்டாடுவோம். அந்த படையெடுப்புக்கு பிறவி ஒரு பிறவி கிராமத்தில் எடுத்தாருவோம். மற்ற ஒரு முந்நூறு பிறவி பூரா குழந்தை இல்லாதவர்கள் நேர்ந்து கொண்டு இருப்பார்கள். அவர்களை கொண்டாந்து நேர்ந்து வச்சு வச்சுட்டு போவார்கள்.
சாமிக்கு பயந்து காது வளர்க்கிற மாதிரி ஊருக்குள்ள கோயில் சார்ந்த நிறைய பயம் இருக்கு. கோயில சுத்தி இருக்கிற இடங்கள்ல குளத்துக்குள்ள யாரும் செருப்பு போடுவதில்ல. செருப்ப கையில வச்சுக்கிட்டே போறாங்க. வெளியூருக்கு படிக்க போயிட்டு வந்தாலும் கோயில் கிட்ட வந்ததும் செருப்பு கைக்கு வந்துடுது. வெளியூர் கிளம்புறவங்களும் கோயில தாண்டித்தான் செருப்பு போட்டுக்கிறாங்க. உச்சி வெயில கால் சுட்டாலும் செருப்ப போடுறதில்ல.
தாயோ தகப்பனோ மனைவி இறந்தாலும் பன்னெண்டு மணிக்கு காலையில் நைட்டு தவறினால் காலை பன்னெண்டு மணிக்கெல்லாம் அந்த பாடியை அப்புறப்படுத்திடுவோம். பிள்ளைகளை எதிர்பார்க்க மாட்டோம். எங்கள் ஊரில் பிள்ளை வந்துக்கிட்டு இருந்தாலும் கூட நாங்கள் சொல்ல மயானக்கரையில் கொண்டு போய் தான் எதிர்பார்ப்போம்.
ஆயிரத்தி ஐநூறு தலைக்கட்டு இருக்கிற இந்த ஊர்ல ஆண்கள் காது வளர்க்கத்தான் முடியும், வீட்டை வளர்க்க முடியாது. மாடி வீட யாருமே கட்டுறதில்ல. கும்பிடுற சாமி புதற்குள்ள இருக்கும்போது நம்ம வீடு உயரமா இருக்கக்கூடாதுன்னு பயப்படுறாங்க.
துஷ்டமான ஒரு வேலைகள்லாம் இருக்கும். நம்ம கீழே தரையில் நடக்கக்கூடிய செயலை மேலே நடத்திடுவோம். அதனால் அங்கே மேலே வச்சு நம்ம சாமிக்கு சாமியை கீழே வச்சு நம்ம மேலே எதுவுமே இதுங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம், மன பயத்துக்கு தான்.
இந்த ஊர்லேருந்து வெளியூரில் கட்டினால் இருக்கலாம், இந்த ஊரில் இதுவரையிலும் இல்லை. இனிமேலும் நான் கட்ட மாட்டாங்க, இதுவரையிலும் கட்டினது இல்லை. நான் கூட சமயத்தில் இன்றைக்கி ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், சீடி இல்லை.
வீடு கட்டாம இருக்கிறாங்கிறதுக்காக இந்த ஊருக்காரங்க யாரும் கஷ்டத்துல இல்ல. ஊருக்குள்ள எல்லாருமே நல்ல வசதியில இருக்காங்க. சாமி மேல இருக்கிற பயத்தினால மட்டுமே வீடு கட்டாம இருக்காங்க.
வெளிநாட்டில் சுமார் இன்றைக்கி நம்ம ஊரில் ஒரு நூற்றம்பது நூறு பேருக்குள்ள இருக்கோம். நூறு பேர் இருக்காங்க வெளிநாட்டில் இருக்கா. துபாய், சிங்கப்பூர், பன்னாட்டு எல்லாம் நூறு பசங்க மேலே இருக்காங்க. பசங்க கூட ரெண்டு பேர் வெளிநாட்டில் இருக்காங்க. துபாயில் இருக்காங்க, அபுதாபியில் இருக்காங்க ரெண்டு பசங்க. அதில் வந்து சின்ன பிள்ளை கஷ்டப்பட்டு ரெண்டு பிள்ளைங்களும் காது வளர்த்துருக்காங்க. ரெண்டு ரெண்டு பேரும் வெளிநாட்டில் இருக்காங்க.
சிங்கப்பூர், அரபு நாடுகள்ல சம்பாதிக்கிறவங்களுக்கு பெரிய கனவே ஊர்ல வந்து வீடு கட்டணுங்கிறது தான். ஆனா இந்த ஊர்ல இருந்து வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களும் சிறிய வீடு தான் கட்டுறாங்க. இந்த கட்டுப்பாட்டை மீறி கட்டுனா அவ்வளவுதானா?
மாடி வீடு கட்டிட்டால் அவங்க வீட்டுக்கு ஒரு சோதனையை காமிச்சிரும். ஒன்று காலுகை நுடங்கமோ இல்லை ஆசிரப்பத்து செலவோ ஆக்கி விட்டுரும்.
கட்டுப்பாடுகளை மீறி மாடி வீடு கட்டுனா வீடுகள்ல வேண்டாத துர்சம்பவங்கள் நிகழ்ந்துவிட மாடி வீடு கட்டுன மற்றவர்களும் அதை இடிச்சிருக்காங்க. இல்ல மாடிக்கு செல்லும் படியில யாரும் போகாத வகையில முள்ள வெட்டி போட்டு மறைச்சு வச்சிருக்காங்க.
முள்ளை வெ எதுக்கு வெட்டி போட்டிருக்காங்க? பொண்ணு வரசு ஏறக்கூடாது மேலே, ஏறுனா நம்ம வீட்டுக்கு ஒரு துக்கம் வரும் அப்படிங்கிறக்காக முள்ளை வெட்டி போட்டிருக்காங்க. இந்த முள்ளை வெட்டி போடுறதுக்கு முன்னாடியே அவங்க செஞ்சான்னு வச்சுங்களேன், ஆனாப்படி வீடாக கட்டியிருப்பாங்க.
காக்கும் சாமி ஏன் இவ்வளவு கோவத்தோட இருக்குதுன்னு புரியல. சாமிக்கு மனிதர்களின் செயல் எதிரியா என்பது வினோதமா இருக்கு. பொதுவா ஐயனாருங்கிறது பௌத்த மரபுன்னு சொல்லுவாங்க. புத்தர் போல அழகை ஒழித்து காதை நீட்டிக்கத்தான் தமிழ் பெண்கள் பாம்படம்ங்கிற எடை அதிகமான காதணிய அணிந்ததா சொல்வதுண்டு. இங்க இருக்கும் முறைகளை பார்க்கும்போது அந்த செயல் தென்பட்டாலும் இது வினோதமான வழக்கம்தான். இன்றைக்கும் வெளிநாடுகளுக்கு நிறைய பேரு செல்வதால இந்த வழக்கத்துல சில மாறுதல்கள் நிகழத் தொடங்கி இருக்கு.
பெண்களுக்கு வளர்ப்பது நின்னது போல ஆண்களுக்கு காது வளர்ப்பதிலும் பழைய முறைய கடைபிடிப்பதில்ல.
இப்போ என்ன செய்கிறாங்கன்னாட்டா அந்த குறவு ஆளுங்க குத்துறது இல்லை. ஆஸ்பத்திரியில் போய் லேசாக அப்படியே ஒரு ஊசினால் குத்துனதும் ஒரு சின்ன ஒரு தட்டையை போட்டு ஒரு மாதம் பத்து நாளைக்கு இருந்து அப்படியே வெளியாயிடுறது. அதனால இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த ஓட்டை இவ்வளவு தெரியாது. இப்போ எங்களுக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு இருக்காது. எங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையில அப்படியே திருவி எடுத்துடுறது. பிறந்து முப்பது நாள் தான், முப்பது நாளில் திருவி எடுத்துடுறது.
வீடு கட்டுவதிலும் மாடி கட்டிவிட்டு படிக்கட்டு மட்டும் கட்டாம ஏணிய பயன்படுத்துறாங்க.
இந்த இன்ஜினியர்கள் சொல்கிற பிளான்டை வச்சு இங்கே வாங்க, நீங்கள் மாடியில் மொட்டை மாடியில் ஏறினா தானே சாமியை கீழே வச்சுக்கிட்டு மேலே ஏறுறீங்க, அதனால தானே உங்கள் வீட்டுக்கு பாதிக்கும், அதனால் படி கட்டாமையே கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி கட்டுவாங்க. ஆனால் அந்த கட்டின வீட்டுக்கும் பாதிப்புகள் நிறையா ஏற்பட்டிருக்கு, நிறையா ஏற்பட்டிருக்கு.
அப்படி யாராவது வந்திருக்கா தெரிஞ்ச குழந்தை?
குழந்தை பிறந்தாலும் வீடு கட்டினாலும் கஷ்டங்களும் சில பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஆனா அதுக்கு சாமி பேரை சொல்லி பயமுறுத்துனா பயப்படத்தானே செய்வாங்க. அதுவும் குழந்தை உயிர் விஷயம்னும் போது யார் பயப்படாம இருப்பாங்க? சாமி காக்கத்தான் செய்யும், ஒரு காலமும் அது அழிக்காது. அப்படி அழிப்பதாக இருந்தா இவர்களுக்கு சோதனை வருவது போல மாடி வீடு கட்டாமல் காது வளர்த்தவங்க எல்லாருக்கும் ஒரு கஷ்டமும் வராமல் இருக்கணுமே. அப்படி வாழ்பவர் ஒருவர் இருப்பாரா?
எஸ் கோயில்பட்டி கிராமத்தில் இருக்கிற செவிட்டையனார் கோயிலை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சின்னதாக இருக்கும். சாமியும் தரையில் இருப்பார். இந்த விஷயத்துல நான் பார்க்குற ஒரு தத்துவம் என்னன்னா, ஒரு எளிமையான குணம், ஆடம்பரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்றது. இதுதான் அந்த கிராமத்திலையும் வலியுறுத்துறாங்கன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.